என்ன சொல்லலாம், இதை நிறைய துவர்ப்பு ஆஸ்ட்ரிஞ்சன் அந்த கேரட்டு துவர்ப்பு தான் அது. துவர்ப்பு விட்டமின் சி ரிச் நமக்கு தெரியும், நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஃப்ரூட்டில் சாப்பிட்றோம் வைக்கிறோம். கிராமங்களில் இதோட ஒரு பழக்கம் வந்து இந்த இதை கிளைகளை வெட்டி உப்பு தண்ணி இருக்க மரம் கிணத்துக்குள்ளே போட்டுருவாங்க. கிணத்துல வந்து உப்பு தண்ணி இருந்துச்சுன்னா இந்த கிளைகளை வெட்டி உள்ளே போடுவாங்க. பட் அவங்க கான்செப்ட் வந்து இது வந்து அந்த தண்ணியினுடைய குவாலிட்டியை மாற்றும், தண்ணி அதனால் டேஸ்ட்டாக மாறும் அப்படிங்கிறது. பட் அப்படிலாம் இல்லை, நம்ம நாக்கு தான் சொல்லுது அந்த டேஸ்ட்டை. நாக்கில் எலுமிச்சை சாரி
ஏழு
நெல்லிக்காயை சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடித்தோன்னா அவங்களுக்கு இனிப்பாக இருக்கிற ஃபீலு, அதே இது நம்ம அங்கேயும் செஞ்சு பார்க்குறது. பட் அப்படி இல்லை, தண்ணியை பியூரிஃபை பண்ணுற வேலை இது கிடையாது. இது அந்த துவர்ப்பு சுவைக்கு நம்ம நாக்கு வந்து அது ஒரு தண்ணி வரும்போது அதை நமக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை கொடுக்குற வழியே, பட் ரியல் அது கிடையாது. பட் இதை இன்றைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நெல்லி கிளைகளை வெட்டி போடுறது. அது மாதிரி நெல்லிக்காய் கிளைகளை சின்ன சின்ன ம் அதான் பட்டை
இல்ல சார், அந்த பட்டையை கொண்டு போறாங்க சார். பட்டை கொண்டு போய் அது பிரெக்னன்சி வராதவங்களுக்கு இந்த பட்டையை அரைச்சு கொடுக்குறேன். எங்க வீட்டுல இருக்கு பெரிய மரம்.
துவ துவர்ப்பு சுவை தான்.
அதுக்குன்ட்டு வந்து அதை பிச்சு பிச்சு கொண்டு போவாங்க. நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு
எடுத்துருவோம்.
சரி சரி, துவர்ப்பு துவர்ப்பு சுவை தான்.
சொல்லிட்டு நிறைய கொண்டு போவாங்க.
டீ அந்த டேனின்னு ஒரு கெமிக்கல் இருக்குல்ல, டேனின் தான் எல்லா பக்கமும் இருக்குது. துவர்ப்பு துவர்க்கிற பொருள் டீயில் நிறையாவே இருக்குது. இப்போ இதுக்கு மேலே டீயை யூஸ் பண்ணலாம், ஆனால் சொன்னா கேட்க மாட்டாங்க மக்கள்.
பொதுவாக பெண்
இல்ல சார், தண்ணி விழுந்து வந்ததை பிடிச்சாலே ஒரு டேஸ்ட் இருக்கு சார். அந்த மரத்துல இருந்து விழுகிற தண்ணி
ஆ ஆ
ஆமாம்,
சட்டியை வச்சு பிடிச்ச குடிச்சோம்னா ஒரு ஒரு ஸ்வீட்னஸ் வருது.
இல்லை, இது உதிர்ந்துருக்கு, ஒரு உதிருது அப்படியே.
அது அது கெமிக்கல்.
இந்த இந்த வருது இல்லை, இந்த தனியாக அப்படியே பிரிஞ்சு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதான்.
தொட்டு பார்த்தா தெரியும்,
இல்ல, இது சின்ன மரம். பெரிய மரம்னா அழகா பட்டை பட்டை உறிஞ்சு
ம், நல்லா இதாக இருக்கும், பட்டையாக இருக்கும்.
உறிஞ்சு உறிஞ்சு வரும்.
உறிஞ்சு ஃபுல்லா விழுகும்.
ஆமாம் ஆமாம், அதான் இல்லை, இந்த உறிஞ்சிருக்கு, இந்த உறிஞ்சிருக்குல்ல, எல்லாம் உறிஞ்சு அதான்.
இல்லை, அந்த அதில் படமாக அந்த கெமிக்கலோட சேர்ந்து வரனால உங்களுக்கு டேஸ்ட் தெரியும்.
ஆஹ் த- நல்ல டேஸ்ட் இருக்கும்.
சரி, இதே நெல்லிக்காய் நம்ம ஒரு இது நெல்லிக்காயில் ஒன்றும் அந்த இலையை பார்த்தா தெரியும். இலைய
இந்தா கையில
இந்தா இருக்கு சார், கையில் வச்சுருங்க சார்.
அப்படி இது பார்க்குறதுக்கு காம்பவுண்ட் லீஃப் மாதிரி இருக்கும்.
இந்தா இருக்கு.
இது வந்து கா பார்க்குறது காம்பவுண்ட் லீஃப் மாதிரி தெரியும், பட் காம்பவுண்ட் லீஃப் கிடையாது. இது வந்து சிம்பிள் லீஃப் தான். ஏன்னா காய் எதுலேருந்து வருது அப்படின்னா அந்த ஒவ்வொரு இலையினுடைய கணுலேருந்து ஒரு காய் வரும்.
இந்த பூ பாக்குறது ரொம்ப ரேர் சார்.
வரிசையாக காய் இருக்கும், சின்ன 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 பூ இருக்கும், சின்ன பூக்கள் கணுமா.
பக்கத்துல போய் பார்த்தாதான் அது தெரியும்.
இது சிறுநெல்லி வெரைட்டி.
இது பெருசு பெருசு தான்,
பெருசு.
பெருநெல்லி பெருநெல்லி கூஸ்பெரி.
பெரிய நெல்லி தான். இதில் பூ வந்து இந்த இது கீழே தான் வரிசையாக வரும்.
ம்.
கீழே நெல்லி இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி தான். கீழே நெல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அது இதெல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
ஆ ஆமா சார்.
அதனால் இந்த இலைக்கு கீழே இதில் வரும், அதுலேயும் இப்படி தொ கீழே காயாக தொங்கிட்டு இருக்கும்.
கீழாநெல்லி மரமா சார்?
செடி செடி செடி
இல்லை இல்லை, சரி சரி. இல்லை,
ஆ ஓ, ஒரே
ஒரே ஃபேமிலி
ஒரே ஃபேமிலி
அதான் ஒரே ஃபேமிலி.
தான், ஒரே குரூப் தான் அதெல்லாம்.
ஃபேமிலி.
நீங்கள் அதுலேயே இந்த மாதிரி நெல்லியை பார்க்கலாம். நெல்லிக்காய் கீழே வரிசையாக
ஆ ஆமாங்க சார்.
ஆமாம், கீழே தான் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும்.
காயாக இருக்கு இல்லையா, இதுலேயும் காய் இருக்கும், இதில் பெரிய காயாக இருக்குது, அது
அந்த இலைக்கு பின்னாடி
அது கீழா நெல்லிக்கு உண்மையான பேர் கீழ்காய் நெல்லி.
சின்ன காயாக இருக்கும், அவ்வளோதான்.
நெல்லி.
ஓ, கீழே காயிற நெல்லிக்காய்.
அந்த கீழே காய்
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெல்லி இருக்கிறதுனால கீழ்காய் நெல்லி கீழா நெல்லியா மாறிடுச்சு.
இது அந்த கான்செப்ட் வந்து அதான், ஒரு இலைக்குல ஒரு கணுவிலேருந்து தான் ஒரு காய் வரும் அப்படிங்கிறது. அதனால தான் இதை சிம்பிள் லீஃப்னு சொல்கிறது.
இது ஆக்சுவலா அந்த இலை மூடுறது வந்து சன் இல்லைன்னா மூடிருமா?
சாயந்தரம் ஆகிட்டா முடிடும். ஆமாம்,
இல்ல சார், ஒரு சில நேரத்துல சீக்கிரமாவே அது வந்து மூடிடுற மாதிரி இருக்கு.
லைட்டை பொறுத்து இருக்க, எந்த அளவுக்கு லைட் இன்டென்சிட்டி இருக்கோ அதை பொறுத்து இருக்குது.
ஆ அந்த லைட்டை பொறுத்து.
லைட்டை பொறுத்து இருக்குது. நல்ல வெளிச்சம் பளி இருந்ததுன்னா கூட கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறமா இல்லைன்னா அப்படியே முடிக்கும்.
ஆ.
அது ஜாண்டிஸுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க சார்.
அது
இது கீழாநெல்லி, கீழாநெல்லி அது லிவர் லிவரை லிவர் தேற்றி, அதில் லிவரை வந்து கொஞ்சம் இது பண்ணும்.
அது கீழா நெல்லி.
அதை எப்படி சொல்ல, ஈரல் தேற்றின்னு சொல்லுவாங்க. அதை லிவரை பல பலப்படுத்தும் பலப்படுத்தும் போது உங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஜூஸ் வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மல் ஆகும் அப்படிங்கிற சென்ஸ். எப்படி வரணும்.
அதே மாதிரி நாட்டு மருத்துவத்தில் திரிபலான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திரிபலா சூரணம் நீங்கள் நோய் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி தினமும் ஒரு அரை ஸ்பூனு வாயில் போட்டு வெந்நி சாப்பிட்றணும் நைட்டு படுக்கும்போது. உங்களுக்கு வந்து காயக்கல்ப மூலிகை தான் நெல்லி. உங்கள் உடம்புல இருக்க ரத்தத்தை சுத்தம் பண்ணும்.
நெல்லிக்காய் கடுக்கா தண்ணி,
டெய்லி நீங்கள் அந்த திரிபலா சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் ஃப்ரீ மோஷன் இருக்கும். கழிவெல்லாம் வெளியே போயிட்டா பாதி நோய் கிடையாது. இன்னொன்று, இந்த நெல்லிக்காய் வந்து காயக்கல்ப மூலிகை சொன்ன காரணம் ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. இந்த சுகர் சுகர்ன்றோம் இல்லையா, சுகர் இருக்கவங்க வந்து ரெண்டு நெல்லிக்காய் அதை நல்லா பொடியாக நறுக்கி அதை நல்லா மிக்சியில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுறணும். அதோட ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டு கருவேப்பிலை போட்டு சாப்பிட்டு வந்தாலே அது வந்து ஒரு அருமையான ஒரு சுகரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக நெல்லி பயன்படுகிறது. அதனால தான் அதியமான் தனக்கு கிடைத்த அரிய கனியை ஔவையாருக்கு கொடுத்தது காரணம் இது ஒரு காயக்கல்ப கனி. அவங்க அம்மா ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணும்னா அந்த உயிரை நீட்டிக்கக்கூடிய ஒரு வல்லமை இதுக்கு நல்லது. உடம்புல இருக்கக்கூடிய சர்வ ரோகத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு அருமையானது தான் இது.
ஆஸ்ட்ரிஞ்சன் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, ஆஸ்ட்ரிஞ்சன் துவர்க்கக்கூடிய பொருள். துவர்க்கக்கூடிய பொருள் எல்லாமே ஆக்சிடென்ட் இதுதான்.
எலுமிச்சை சாறு.
அது என்ன சில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஸோ அது நிறைய சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சார், இந்த திரிபலா சூர்ணம் சாப்பிட சொன்னீங்க எல்லாத்தையும்.
ஆமாம்,
இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறவங்க சாப்பிடலாம்?
நீங்கள் சார் நீங்கள் கேட்குறது எப்படி தெரியுமா இருக்கு?
யார் வேணாலும் சாப்பிடலாம்,
நான் சாப்பிடும்போது புளிக்குழம்பு சாப்பிடலாமா சார், வத்த குழம்பு சாப்பிடலாமான்னு கேட்குற மாதிரி இருக்குது.
ஒன்றும் சாப்பிட
இது வந்து நீங்கள் டெய்லி நீங்கள் நோய் இருந்தாலும் இல்லாட்டாலும் திரிபலா சூரணம் அரை சூரணம் அரை ஸ்பூனை எடுத்துக்கிடணும். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லெட்டின் கொஞ்சம் கூட கொஞ்சம் ரொம்ப லிக்யூடாக போகும், பார்த்து பயப்பட வேண்டாம், அளவை குறைச்சிக்கோங்க. அப்படி போச்சுன்னா கால் ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு டெய்லி நீங்கள் சாகிற வரைக்கும் நீங்கள் சா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராது.
சார், நீண்ட ஆயுளோட இருந்து பேரம்பேத்தியெல்லாம் பார்த்து வளர்க்கணுன்றவங்க இந்த நெல்லிக்காய் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க சார்.
ம்.